ஜாதகம் படிக்கிறதாலையும் இல்லை ஜாதகம் பார்ப்பதாலையும் என்னென்ன வேறுபாடு இல்லை என்னென்ன நிலை இருக்குது? ஒரு ஜோதிடர் சொல்லும்போது நீ வந்து இப்பொழுதுக்கு நீ தொட தொழில் தொடங்காதன்னு சொன்னால், ஆனால் தொடங்குகிறோம். நீங்கள் பார்த்தாலும் பார்க்கலனாலும் விருப்பப்பட்டாலும் விருப்பப்படலைனாலும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இந்த ஜோதிடம் என்பது இருக்கான இருக்குது. பள்ளமாக இருக்குது, பார்த்து அந்த பள்ளம் பெரிய பள்ளமாக சின்ன பள்ளமா அப்படின்னா வேகத்தடை பெரிய வேகத்தடையாக இருக்கா சின்ன வேகத்தடையாக இருக்கான்னு மெதுவாக ஏறி இறங்க வேண்டிய இடத்துலாம் நம்ம இருக்கோம்ல தவிர. அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். வாழ்வில் எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டும். ஏன் ஜாதகம் பார்க்காம ஜோதிடம் படிக்கணும்? ஜாதகம் படிக்கிறதாலையும் இல்லை ஜாதகம் பார்ப்பதாலையும் என்னென்ன வேறுபாடு இல்லை என்னென்ன நிலை இருக்குது, இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வந்து எதிர்காலம் அப்படின்னு ஒன்று இருக்கா அப்படின்னா இருக்குது. நம்ம அறிவியல் வளர்ச்சியில் நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் ஒரு விஷயம் பேசியிருப்பேன். இன்றைக்குள்ள கூகுள் மேப்பில் டிராஃபிக் இருக்கான்னு நம்ம பார்க்குறதுக்கு நம்ம தயாராக இருக்கிறோம்லே தவிர, நாளைக்கோ இல்லை நாளை மறுநாளோ இல்லை அடுத்த ஒரு வருஷத்துலேயோ என்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும், இல்லை அடுத்த ஒரு வருஷம் கழித்து இந்த பாதையில் இருக்கக்கூடிய கரடு முரடான ஒரு விஷயங்களை நம்ம ஒரு முடிவை வந்து பார்க்க முடியுதான்னு பார்க்க முடியலை. ஆனால் அது நடந்தது பிறகு தான் அது நல்லதாக கெட்டதான்னு தெரியுது. அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ நாள் நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லா முடிவுகளும் இப்படி தான் எடுத்திருக்கோம். இப்போ நான் ஒரு ஜோதிடர்கிட்ட போகிறேன். ஜோதிடர் சூப்பராக சொல்கிறார், அப்பா என்னப்பா இந்த லக்கணத்தில் இந்த ராசியில் இந்த அஷ்டம சனியில் இந்த கிரகம் இந்த ராசி இந்த நட்சத்திரம் இந்த அமைப்பில் இருக்குது, இந்த திதியில் இப்போ இந்த அமைப்பு இருக்குது, உனக்கு வந்து இப்போ வந்து உனக்கு உங்களுக்கு ALP லக்கணம் இப்படி போகுது, இப்போ உங்கள் லக்கணம் துலா லக்கணம், இப்போ இன்றைக்கி ALP லக்கணம் மகர லக்கணம், மகர லக்கணத்துக்கு இன்றைக்கி எதிர்பார்த்த மாதிரி இருக்கா அப்படின்னா எதிர்பார்த்த மாதிரி இல்லை. ஏன்னா இந்த எதிர்காலத்தை இன்றைய நிகழ்வுகளை ஒரு ஜோதிடர் சொல்லக்கூடிய ஒரு கேள்வியும் பதிலும் எனக்கு தெரியுது. அதை நம்ம அப்படியே கடைபிடிக்கிறோம்ல. நீங்கள் யாராச்சும் நினச்சி பாருங்கள், எல்லா ஜோதிடரும் சொல்கிறாங்கல்ல, அந்த ஜோதிடர் சொல்கிறத நான் ஒரு வாடிக்கையாளராக கேட்குறேனான்னு கேட்க மாட்டேன். எனக்கு பிடிச்ச மாதிரி அவர் சொன்னார்னா கேட்குறேன், இல்லைன்னா கேட்கல. ஒரு ஜோதிடர் சொல்லும்போது நீ வந்து இப்பொழுதுக்கு நீ தொட தொழில் தொடங்காதன்னு சொன்னால், ஆனால் தொடங்குகிறோம். அதான் இப்போ நான் படிச்சுட்டேன், ஜோதிடத்தை நான் படிச்சுட்டேன், இல்லை ஜோதிடத்தை எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன், இல்லை நான் வந்து ஜோதிடத்தை வந்து முழுமையாக கற்றுக்கிட்டேன்னு வச்சுங்களேன். இப்போ நான் தொழில் தொடங்கலாமா வேண்டாமா? இந்த மூணு வருஷத்துக்கு இப்போ நல்லா இருக்குது, மூணு வருஷத்துக்கு நல்லா இருக்குது, அடுத்த ஆறு வருஷத்துக்கு நல்லா இருக்குது, அடுத்த பத்து வருஷத்துக்கு நல்லா இருக்குது, இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது, இந்த தொழில் இந்த காலகட்டத்துக்கு இது ஒத்து வரும், இது ஒத்து வராது, எனக்கு ஒத்து வராது. இந்த இந்த தொடர் ஓட்டப்பந்தயம் தான் இது. நிறைய பேர் சொல்கிறாங்க, சார் நான் அப்படியே பத்து வருஷம் அப்படின்னு, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் ஒரு தொழில் தொடங்கினா மூணு வருஷம் ஓடவே ஓடாது, மூணு வருஷம் கழித்து ஓடும். த தொழில் பார்த்திங்கன்னா மூணு வருஷம் நல்லா ஓடும், அடுத்த மூணு வருஷம் ஓடவே ஓடாது. இப்படி தான் மேடு பள்ளங்கள் இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இது வந்து சார் ஓடும்போது என்ன சொல்கிறோம், என் திறமையால் ஓடுனுச்சு, ஓடாத போது சார் எனக்கு வந்து நேரம் சரியில்லை சார், காலம் சரியில்லை சார், சூழ்நிலை மாறி போச்சு சார், அதெல்லாம் மாறி போச்சு சார். கரெக்டுங்க. நம்மளும் என்ன பண்ணுறோம், இதை ஏன் அப்படின்னா இந்த ஜோதிடம் கற்றுக்கும் போது நம்ம என்னென்னா அன்றைய அன்றைக்கு நிகழ்வோட நம்ம என்னுடைய வாழ்க்கையை என்னென்னு ஒரு முடிவு செய்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன்னா ரெடியாக இருக்கிறேன். எல்லாருக்கும் இது ஒரு பெரிய கேள்வி, ஏன் ஜோதிடம் பார்க்காம படிக்க சொல்கிறான் மூர்த்தி? அவரவர் கையில் அவரவர் முடிவு இருக்கணும். இப்போ நான் வந்து ஒரு ஜிபிஎஸ் வச்சுருக்கேன். இப்போ என் முன்னாடி ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் ஒரு வண்டி ஓட்டுறாரு, அவர் எங்கேயோ ஏதோ ஒரு ஊரில் இருக்கார். ஒரு முடிவு எடுக்கணும், என்னை கேட்டு கேட்டால் முடிவு எடுக்கணும். லெஃப்ட்டு போகலாமா ரைட்டு போகலாம், லெஃப்ட்டு போகலாம் ரைட்டு போகலாமான்னு. இன்றைக்கி அவர் கையில் ஒரு ஜிபிஎஸ் இருக்குது, இன்றைக்கி கையில் அவர் ஒரு கையில் ஒரு ஒரு சாவி, வாழ்க்கையோட திறவுகோல் சாவி இருக்குது, அதை மந்திர சாவியான ஜோதிடம் கையில் இருக்குது. ஓரளவுக்கு என்ன பண்ணும், லெஃப்டாக ரைட்டாக ஸ்ட்ரைட்டாக போகணும். ஃபஸ்ட்டு எங்கே போகணும் முடிவு பண்ணணும், அது எப்படி போகணும்னு முடிவு பண்ணணும், என்ன வேகத்தில் போகணும்னு முடிவு பண்ணணும், அது நல்லதாக கெட்டதாக முடிவு பண்ணணும். அது நல்லதுன்னா அது முடிவு எடுக்கலாம், கெட்டதுன்னா ஒதுங்கி நிற்கலாம். இப்படி ஜோதிடம்ங்கிறது ஏதோ வந்து ஒரு நாள் வாழ்க்கை சம்மந்தப்பட்ட நிகழ்வு அல்ல. ஏதோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் இந்த முடிவுகள் வந்து ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். அதுக்காக தான் ஜோதிடம் பார்க்காம படிங்க அப்படிங்கிற. இப்போ வந்து ரெண்டு பேர் வந்து நண்பர்கள் வர்றாங்க. அப்போ பார்ட்னர்ஷிப்பு வேணும் வேண்டாம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ பார்ட்னர்ஷிப்னு ஒரு வந்துட்டு இந்த ரெண்டு வருஷத்துக்கோ இல்லை மூணு வருஷத்துக்கோ எனக்கும் உங்களுக்கும் ஒத்து போகுது, ரெண்டு பேரும் அதை ஒத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணு வருடம் கழித்து அந்த பார்ட்னர்ஷிப் ஒத்து போகலை. இப்போ என்னென்னா இன்றைக்கி நம்ம தொழில் தொடங்கியாச்சு, மூணு வருஷம் கழித்து ஒரு ச ஒரு பிரச்சனையோ ஒரு பிரிவோ இருந்தால் இதை நம்ம எப்படி கையாளுறன்னு தெரியலை. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, தொடங்கும் போது எல்லாமே நல்லா தான் தொடங்குறாங்க. பார்ட்னர்ஷிப்பில் செய்யக்கூடிய அத்தனை பேர் நீங்கள் என்ன எழுதி வச்சுங்க, விலகவும் முடியாமல் ஒட்டியும் இருக்க முடியாமல் இந்த தொழிலில் ஒருத்தர் வந்து கணக்கு சரியாக பார்ப்பார், ஒருத்தர் கணக்கு சரியாக பார்க்க மாட்டார், ஒருத்தர் நல்லா வேலை பார்ப்பார், ஒருத்தர் பணம் போட்டிருப்பார், இன்னொருத்தர் பணம் போடாமல் இருப்பார், இன்னொருத்தர் உழைப்பார், இன்னொருத்தர் உழைக்காமல் இருப்பார். இது என்ன அப்படின்னா, நேரம் நல்லா இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருமே அனுசரித்து போவாங்க. நேரம் நல்லா இல்லாத போது கண்டிப்பாக கணக்கு வழக்குகள்லையோ நீங்கள் அவர் வந்து வேலையே பார்க்க மாட்டேங்கிறார், நான் மட்டும்தான் வேலை பார்க்குறேன், நான் தனியாக தொடங்க போகிறேன், நான் தனியாக போகிறேன், அப்போ அப்போ கணக்கு கேட்கும்போது ரெண்டு பேருக்கும் ஒரு விரிசல் வருமானம் வரும். சரி, மூணு வருஷம் கழித்து இந்த விரிசல் வரும்போது முடிவெடுக்கிறது சரியா, இல்லை மூணு வருஷம் வண்டியே வேறு வேறு தனித்தனி பாதையில், எப்பா நீ வந்து ஒரே நிகழ்வு தான், நீ இதெல்லாம் பார்த்துக்க. ஒரு உதாரணமாக ஒரு மில் வச்சுருக்கோம், நான் பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன், நீ அரைச்சி மாவை வந்து நீ வந்து ரெடி பண்ணி நீ விற்க வேண்டிய உன் பொறுப்பு, நான் வந்து இவ்வளோ தூரம் என்னுடைய பங்கு இது வரைக்கும் இருக்கும், எனக்கு இதுக்கான நான் இந்த இதில் உள்ள லாபம் ஒரு இருபது சதவீதம் எனக்கு கொடுத்துரு, இதுக்கு அங்கிட்டு உள்ள லா சதவீதத்தை நீ எடுத்துக்க, உன் ச உனக்கு விட்ற லாபத்தை எடுத்துக்க அப்படின்னு ஒரு தெளிவான பேச்சு இருந்துச்சுன்னா, நீங்கள் அப்போ தான் அவங்கவுங்க பொறுப்புன்னு வரும்போது அவங்கவுங்களுக்குன்னு அந்த நிகழ்வு வரும்போது தான் அவங்க அந்த நிகழ்வை கண்டிப்பாக கையாளுவாங்கன்னு கையாளுவாங்க. அது வரைக்கும் கையாள மாட்டாங்க. இந்த பொறுப்புகள் அப்படின்னா இது ஏன் மூணு வருஷம் கழிச்சு முடிவெடுக்கிறதுக்கு நம்ம முன்னாடியே முடிவு எடுத்தால் தான் இந்த தொழில் அப்படிங்கிறது ஓடும். சரி, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஜோதிடங்கிறது வந்து ஒரே நாளில் ஒரே நிமிஷத்தில் மாற்ற முடியுமான்னு மாற்ற முடியாது. எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு பஸ்ஸில் பயணம், நாளைக்கு பயணம் நான் வெளியூர் போகிறேன் அப்படின்னா இன்றைக்கே நான் எவ்வளோ ரெடி பண்ண வேண்டியிருக்கு, என்னுடைய துணிமணிகளையோ இது மாதிரி இருக்குல்ல. அப்போ வாழ்க்கைங்கிறது எவ்வளோ பெரிய முடிவெடுக்க போகிறோம். அந்த முடிவெடுக்கிறதுக்கு ஒரு திட்டமிடுவதற்கு ஒரு அஞ்சு வருஷமோ ஒரு பத்து வருஷமோ இல்லை பதினஞ்சு வருஷமோ இல்லை இருபது வருஷமோ முப்பது வருஷமோ என்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நான் செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்கேன், என்னுடைய இலக்குன்னு வச்சுருக்கேன், என்னுடைய குறிக்கோள்னு வச்சுருக்கேன் அப்படின்னு நான் வச்சுருந்தேன் இருந்தால் நீங்கள் இதுக்கு முடிவெடுக்கணும்னா இதுக்கு என்ன தெளிவான பாதை வேணும். இந்த தெளிவான பாதைகள் தெளிவான பாதைகள் ஒரே மாதிரியாக போகுமான்னு போகாது. எப்படி பாதையெல்லாம் வளைவு நெளிவாக தான் போகும். ஆனால் எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, மற்றவங்க எல்லாருக்குமே வந்து அது ஈஸியாக நடக்குது, நமக்கு மட்டும்தான் கஷ்டமாக நடக்குது. எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குன்னா இருக்குதான். ஆனால் இந்த ஜோதிடம் படிப்பதால் அவரவர் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வளைவு நெளிவுகளையும் மேடு பள்ளங்களையும் ரொம்ப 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 கவனமாக பார்த்து நல்ல பைபாஸில் போகும்போது வேகமாகவும், குறுகிய சாலையில் போகவும் மெதுவாகவும், ரொம்ப ரோடு கரடுமுரடாக இருக்கும்போது மெதுவாக ரொம்ப மெதுவாகவும் போகணும் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் பாதையை மாற்ற முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், ரோட்டில் வளைவு நெளிவாக மாற்ற முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், என் வண்டியை நான் எப்படி இயக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டேன், நான் என்னுடைய வேகத்தை என்னுடைய கண்ட்ரோலில் வச்சுருக்கேன். இதெல்லாம் வச்சுருந்தாலே ஒரு மனிதன் ஒரு மனிதனாக வாழ்வதற்கு முழு தகுதியான தகுதி. அப்போ ஒரு ஜோதிடம் என்பது ஒரு வாழ் நீண்ட வாழ்க்கை பயணத்தில், அதாவது ஆரம்பத்திலே முடிவு வரைக்குமே இந்த ஜோதிடம் வந்து கை கொடுக்குது. நீங்கள் பார்த்தாலும் பார்க்கலனாலும், விருப்பப்பட்டாலும் விருப்பப்படலைனாலும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இந்த ஜோதிடம் என்பது இருக்கான இருக்குது. சார் நான் வந்து பள்ளமாக இருக்குது பார்த்தா பயப்படுறேன். பள்ளமாக இருந்து பார்த்துட்டு பயப்பட்டா அங்கே தான் நீங்கள் நிற்க போகிறீங்க. பள்ளமாக இருக்குது பார்த்து அந்த பள்ளம் பெரிய பள்ளமாக சின்ன பள்ளமா அப்படின்னா வேகத்தடை பெரிய வேகத்தடையாக இருக்கா சின்ன வேகத்தடையாக இருக்கான்னு மெதுவாக ஏறி இறங்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்க முடியல தவிர அங்கே நின்னோம்னா என்ன பண்ணுறாங்க, பின்னாடி வர்றவங்களாம் முன்னாடி போயிடுவாங்க. ஆனால் அவங்க எல்லாருமே ஜெயிச்சிட்டாங்க, அவங்க எல்லாமே ஓடுறாங்க, நானும் அதெல்லாம் ஓடுனேன். நீங்கள் ஓடவே இல்லை, எல்லாத்தையும் பார்த்து பயந்துக்கிட்டே அங்கே நிற்கிறீங்க. இந்த ஜோதிடம் படிக்கிறது நம்மளுடைய ஆழத்தையும் நம்மளுடைய நம்மளுடைய வேகத்தையும், எந்த இடத்துல வேகமாக போகணும் எந்த இடத்துல மெதுவாக போகணும்னு இந்த ஜோதிடம் படிக்கிறதால மட்டும்தான் தெரிஞ்ச முடியும். நம்ம கூகுள் மேப் சொல்லுவோம்ல, இந்த பாதையில் போனால் இவ்வளோ வேகமாக போகலாம், இந்த பாதையில் போனால் மெதுவாக போகலாம், இந்த பாதையில் போனால் பைபாஸில் போகலாம், இந்த பாதையில் போனால் சூப்பர் பைபாஸில் போகலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல ஒரு ரூட்டில். அந்த மாதிரி வாழ்க்கையில் நிறைய பாதைகள் இருக்கும். நீங்கள் ஆனால் என்ன பண்ணுறீங்க, போனோடனே நம்ம என்ன சொல்கிறோம், கூகுள் மேப்பு தப்புன்னு சொல்லுதா நீ போயிட்டு ரிவைஸ் வாங்கன்னு சொல்லலை. வாழ்க்கையில் நீ இப்போது அடுத்த ரூட்டை காமிக்கும், அந்த ரூட்டை தாண்டி போனால் இன்னொரு ரூட்டை காமிக்கும், இன்னொரு ரூட்டை தாண்டி போனோன்னா யூட்டன் அடிச்சு வாங்க. ஆனால் வாழ்க்கையில் யூட்டனே கிடையாது. வாழ்க்கையில் ஒரு தடவை போயிட்டா ஒரு பத்து லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபா வச்சுருக்கோம். முப்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு விஷயத்தை பண்ணிடுறோம். முப்பது லட்ச ரூபா செலவானது பிறகு நீங்கள் உடனே அந்த முப்பது லட்ச ரூபா சம்பாரிச்சிட முடியுமானா முடியாது. இந்த முப்பது லட்சம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ இருபது வருஷமோ இருக்கும். இருபது வருஷம் உழைப்பு அதில் போயிடும். இந்த ஜோதிடம் என்பது பார்ப்பதை விட ஜோதிடம் பாருங்கள், ஆனால் படிச்சுட்டு நீங்கள் அந்த ஜாதகத்தை பாருங்கள். அப்போ உங்களுக்கு தேவையான கேள்வி இருந்துச்சுன்னா அப்போ ஒரு ஜோதிடரை போய் கேட்டு பாருங்கள். அது சரியாக இல்லை அவர் சொல்கிறது உங்களை வேணால் நீங்கள் அவரோட போய் நேரடியாக பார்க்கும்போது தான் அது சரியாக தவறான்னு வரும். அப்போ தான் உங்கள் ஜாதகத்தை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் போகும்போது தான் ஒவ்வொரு முடிவையும் தெளிவாகவும் அது வேகமாகவும் விவேகமாகவும் அந்த முடிவெடுப்பீங்க. அப்போ தான் இந்த ஜோதிடம் வந்து உங்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் செம்மைப்படுத்தும், அழகாக்கும், ஆனந்தமாக இருக்கும். இந்த வாழ்க்கை என்பது ஒரு தடவை தான். நீங்கள் ஒரு முடிவை கூட முடிஞ்சளவு எவ்வளோ அழகாக கொண்டாடுறீங்களோ, அந்த முடிவை எவ்வளோ அழகாக எடுக்கிறீங்களோ அவ்வளோ அழகாக கொண்டாட முடியும். அதுதான் இந்த ஜோதிடம் சொல்லக்கூடிய விஷயம். நல்லது.